புதுச்சேரியிலிருந்து மதுபானம் கடத்தி செல்வதாக தகவல் கிடைத்தது. உருளையன்பேட்டை போலீஸ்காரர்கள் செந்தில் மற்றும் ஆனந்த் இருவரும் புதுச்சேரி பஸ் நிலையத்திற்கு சென்று சென்னை செல்லும் பஸ்களில் ஈடுபட்டனர். அப்போது சென்னை செல்லும் பஸ்ஸில் சந்தேகத்திற்குரிய நபரை பிடித்து விசாரணை செய்தனர். அவர் ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த பீம்சிங் எழுபது என்பதும் புதுச்சேரி அண்ணா சாலை போத்தீஸ் அருகே சிறிய மொபைல் கடை நடத்தி வருவது தெரியவந்தது. அவரது பையை சோதனை செய்ய முற்பட்ட போது மொபைல் போன்கள் இருப்பதாக தெரிவித்தார். ஆனால் போலீசார் பையை திறந்து பார்த்தபோது அதில் கட்டுக்கட்டாக ஐநூறு ரூபாய் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். பீம் சிங்கிடம் நடத்திய விசாரணையில் அவை எந்த கணக்கின்றி சென்னைக்கு பணம் கொண்டு செல்லப்பட இருந்தது தெரியவந்தது. போலீசார் பீம்ஸ் இங்கே கைது செய்து அவரது பையில் இருந்த ரூபாய் எழுபது லட்சம் பணத்தை பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக சென்னை வருமான வரித்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். புதுச்சேரி வந்த சென்னை வருமான வரித்துறை அதிகாரிகள் கைது செய்து எழுபது லட்சம் பணத்தை பறிமுதல் செய்து கொண்டு சென்றனர்.